Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, வைகாசி மாதம் ஏழாம் நாள், நவமி திதி இன்று நள்ளிரவு மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. சதயம் நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமாக பணவரவுகளை அடைவதற்கோ இந்த நாள் மிக உயரிய நாளாக அமையும். அதை போலவே அவரவர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான ஆதாயங்களை பெறக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசியிலேயே புதன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாசமாக தேவையில்லாத போய் கடனில் போய் மாட்டிக்கிட்டாங்க. தேவையில்லாத ஒருவர் வந்து எதிர்ப்பாகவே இருக்கிறார். என்ன பண்ணாலும் இப்படியே பண்றார். ஒரு ஆறாம் அதிபதி புதன் நீச்ச அமைப்புல போய் ராகு சனியோட சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்ததுனால ஒரு மூணு மாச காலமாகவே நாலு மாத காலமாகவே மேஷராசிக்காரர்களுக்கு கடனோ நோயோ எதிர்ப்போ ஏதோ ஒன்று கொஞ்சம் அப்படியே நம்மளை புரட்டி போடக்கூடிய அளவுக்கு வம்பு தும்புகள்லாம் இருந்தது இல்லையா, அது எல்லாமே அப்படியே கடந்த ஒரு வார காலமாகவே மாறுவதற்கான ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கணிப்பொறி சார்ந்த விஷயங்கள், ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் அல்லது கணிதம் கணிப்பொறி சார்ந்த செல்போன் சார்ந்த எலக்ட்ரானிக் நூதன கருவிகள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு கடந்த மூணு மாசமாக இருந்து வந்த கஷ்டங்கள், நஷ்டங்கள், விரயங்கள், வீண் செலவுகள் போன்ற அத்தனை அமைப்புகளும் படிப்படியாக அப்படியே மாறக்கூடிய, இனிமே வாழ்க்கை நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், பொருளாதார முன்னேற்றங்கள் நன்றாக இருக்கும் என்கின்ற ஒரு தைரியம் வரக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆறாம் அதிபதி தன்னுடைய பார்வையை ஆறாம் வீட்டிலிருந்து விலக்கி இப்போது ஏழாம் இடத்திற்கு கொண்டு வந்திருப்பதால் குடும்ப அமைப்புகளையும் இதுவரைக்கும் இருந்து வந்த சச்சரவுகள், குடும்ப நல கோர்ட்டுகளுக்கு போனவர்கள் கூட மனம் திருந்தி மனம் மாறி தங்களுடைய வழக்குகளை திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய அருமையான வாரம் நாளாக அமைந்திருக்கிறது இன்று. ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஐந்து என்று சொல்லப்படக்கூடிய தனம் போன்ற அமைப்புகளையும் மற்றும் அதிர்ஷ்ட அமைப்புகளையும் கொடுக்கக்கூடிய புதன் வந்து இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். பொதுவாகவே ஐந்தாம் அதிபதி பன்னெண்டுல மறைஞ்சாலே பிள்ளைகளால் ஏதாவது ஒரு செலவுகள் வரும்.
பிள்ளைகளுடைய கல்வி கட்டணமாக இருக்கலாம், அல்லது அவங்களுடைய வாழ்க்கை அமைப்புகளாக இருக்கலாம். இந்த மாதம் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, அடுத்த மாதம் அந்த பில்லு கட்டணும், இந்த ஃபீஸ் கட்டணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம செலவுகள் கூட நம்ம பெ பெற்றுட்டோமே, நம்ம வந்து வயிற்ற பட்டினி போட்டால் கூட பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கணுமே என்கின்ற மாதிரியாக நம்முடைய செலவுகளை சுருக்கி கொண்டு பிள்ளைகளுக்கான கட்டணம், ஃபீஸு, அவர்களுடைய செலவு போன்றவைகளுக்காக அதிகம் செலவு பண்ணுகின்ற, அதிகம் பாடுபடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் ஒரு சில நாட்கள்லேயே இந்த பன்னிரெண்டாம் இடத்து புதன் வந்து ராசிக்கு வரப்போகிறார். ஆகவே பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக இருக்கும். கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடியவர்கள், ஒரு ஸ்கூலில் டீச்சராக இருக்கக்கூடியவங்க, ஸ்கூலே நடத்தக்கூடியவர்கள், அல்லது ஸ்டேஷனரி ஐட்டம்னு சொல்லப்படக்கூடிய பள்ளி பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை பேப்பர், பேனா, பென்சில், நோட்டு புத்தகம் போன்றவைகளை தயாரிப்பவர்கள், விற்பவர்கள் எல்லாருக்குமே செலவுகள் இருந்தாலும் கூட வருமானங்களும் கூடவே வரக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றமுள்ள நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் வெற்றி வீடு என்று சொல்லப்படக்கூடிய ஜெயம்னு சொல்லுவோம். அந்த பதினோராம் இடம் லாபம், வெற்றி போன்றவைகளை குறிக்கக்கூடிய வீடு. வெற்றி வீட்டில் இன்றைக்கு ராசிநாதன் வலுவாக அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் வெற்றி பெறக்கூடிய அத்தனை அமைப்புகளும் வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு. கடந்த மூன்று நான்கு மாத காலமாக எந்த இடத்துல தோத்து போனீங்களோ, எந்த இடத்துல அடிபட்டீங்களோ, எந்த இடத்துல இவரை ஜெயிக்கவே முடியாது, எந்த இடத்துல இதை ஜெயிக்க முடியாது நினைச்சீங்களோ, அது எல்லாமே இப்போதைக்கு தலைகீழாக மாறும். மனக்கட்டுப்பாடு வரும். ஒரு குறிப்பிட்ட பழக்கத்தை விடவே முடியலங்க, இதை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆறு மணி ஆச்சுன்னா ஒரு மாதிரியான ஒரு ஞாபகம் வந்துடுது, இந்த மாதிரியான இந்த பழக்கங்களை விட்டே கொடுக்க முடியாதோ, ஒருவேளை நம்மக்கிட்ட ஒட்டிக்கிட்டே வந்துருமோ, இது சரியா இல்லையே, நமக்கு மான மரியாதை கொஞ்சம் போகக்கூடிய விஷயங்கள் வந்துருமே என்கின்ற மாதிரியாக தன்னைத்தானே ஒரு மாதிரியாக விமர்சனம் செய்து கொண்டு இதை விட வேண்டும் அதை விட வேண்டும் என்கின்ற மனக்கட்டுப்பாடு தேவையாக இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே நீங்கள் வச்சீங்கன்னா அப்படியே அதே மாதிரியான ஒரு ஸ்டாண்டர்டான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க என்கின்ற மாதிரியாக உங்களுடைய மனம் உங்களுக்கே திரும்பி வரக்கூடிய, சகலத்திலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய, எதையும் சமாளிக்கக்கூடிய, எப்பழக்கத்தையும் விடக்கூடிய ஒரு யோக சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க. தேவையற்ற விஷயங்கள் விலகக்கூடிய நல்ல நாளான இன்று மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான புதன் இன்றைக்கு பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்துல வலிமையான அமைப்பில் இருக்கிறார். மூன்று கூடையவர் பத்துல உட்கார்ந்தாலே என்னன்னா தொழில் பண்றதுல ஒரு தைரியம் வந்துடும். பரவாயில்ல, ரிஸ்க் எடுத்து இதை செய்யலாம். உண்மையை சொல்லப்போனால் வேலையிலேயோ தொழிலையோ வியாபாரத்திலேயோ ரிஸ்க் எடுத்தவர்கள் தான் அப்படியே மிக உயரத்திற்கு ஒரு உச்சாணி கொம்பில் போய் உட்கார்ந்திருக்கின்ற நிலைமையை அடைஞ்சிருக்கிறாங்க. இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இது இப்படி கவுத்தி விட்டுருமா அதை இப்படி கவுத்தி விட்டுருமா என்பதை போன்ற தயக்கங்களிலே இருந்தவர்கள் வாழ்க்கையில சோபிக்காமலே போயிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதுக்காக வந்து பொண்டாட்டி பிள்ளை குடும்ப நிலைமை இதுகளையும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கணும் இல்லைங்களா என்கின்ற மாதிரியான எண்ணங்களும் சிலருக்கு வரும். ஆனால் இனிமேல் எந்த ஒரு ரிஸ்க் எடுத்தாலும் அது வியாபாரம் தொழில் அமைப்புகளை நன்றாகவே இருக்கும் என்கின்ற நம்பிக்கை இப்போது கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வேலையை விடலாமா? தாராளமாக விடலாம். அப்படிலாம் ஒன்றும் வேலை வந்து பெரிய அளவில் மறுபடியும் ஒரு வேலை கிடைக்காமல் போய்விடாது. வேலை முன்பு இருந்ததை விட நல்ல வேலை கிடைக்கும்.
அல்லது ஏதேனும் தொழில் தைரியமாக துணிந்து ஆரம்பி ஆரம்பிக்கலாமா? கண்டிப்பாக செய்து அதன் மூலமான முன்னேற்றங்கள் இருக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலை, தொழில், வியாபார அமைப்புகள் எல்லாமே நல்ல விதமாக லாபகரமாக நடக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்குதுங்க. கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் பத்தாம் இடத்தில் புதன் இருக்கக்கூடிய நாளான இன்று. சிம்மராசிக்காரர்களுக்கு தன லாபாதிபதியான புதன் இன்றைக்கு ஒன்பதாம் இடத்தில் இருப்பது பணவரவிற்கு ஏற்ற ஒரு அமைப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அப்படி இல்லை இப்படி இல்லைங்க, கொஞ்சம் ஒரு மாதிரியாக இடிக்குதுங்க, அஷ்டமச்சனி ஏதாவது ஒரு த ஒரு த தவறான விஷயங்களை செஞ்சிருமோ அல்லது பண விவகாரங்களை நஷ்டத்தை கொடுத்துருமோ என்பது மாதிரியான குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் ஆகாதுங்க. எட்டாம் இடத்துல அஷ்டமச்சனி இருந்தாலும் கூட அவர் வேதை நிலையை அடைகிறார். அதை போலவே இப்போது இரண்டு பதினொன்று கூடிய புதன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது பணவரவிற்கு உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒன்று. ரொம்ப நாளாக எங்கேருந்து பணம் வரலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த இடத்துல இருந்தெல்லாம் பணம் டக்கு டக்குன்னு வருவதற்கான ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய அமைப்பு. அப்பாவை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், அப்பாவுடைய சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் இருந்தவங்க, அல்லது மூத்த சகோதரர்களுக்குள்ள அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஏதாவது ஒரு இணக்கமற்ற சூழ்நிலை, சண்டை சச்சரவுகள் தான். என்ன இருந்தாலும் போய் அண்ணங்கிட்ட போய் வெளிப்படையாக சில விஷயங்களை நம்ம வந்து அண்ணனை பற்றி வெளிப்படையாக வெளியே பேச முடியாது, தம்பியை பற்றி வெளிப்படையாக வெளியே பேச முடியாது. நமக்குள்ள என்ன பேசிக்கிட்டாலும் அண்ணன் தம்பியை வெளியே விட்டு கொடுத்துட முடியாது இல்லையா? இந்த மாதிரியான எண்ணங்கள்ல கொஞ்சம் குழப்பமாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே எதுவும் சரிவரும், பண வாரங்களில் கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்காது என்பது போன்ற தைரிய நம்பிக்கை வரக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்குதுங்க. சிம்மத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய எதிர்பாராத நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதன் மூலமாக பணம் வரக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடத்தை இன்றைக்கு ராசிநாதன் பார்க்கிறார் இல்லையா, அவரே ஜீவனாதிபதியாக இருக்கிறார். சிலருக்கு பார்த்தீங்கன்னா குறுக்கு வழி சிந்தனைகள் வரக்கூடிய அமைப்பு, அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவர் இப்படி வருவார், இவர் இப்படி வருவார், ஏங்க ஒரு ஒரு ரூபா கொடுங்க உடனே பத்து ரூபா ஆகிடும். இந்த ஆன்லைனில் வரக்கூடிய கால்ஸு, இணையத்தில் வரக்கூடிய அமைப்பு, சமூக ஊடகங்களில் வரக்கூடிய அமைப்புகள்லாம் இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு நம்பவே நம்பாதீங்க. குறிப்பாக பேராசை என்கின்ற தூண்டிலில் கன்னிராசிக்காரர்கள் மாட்டாமல் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எட்டாம் இடம் என்பதே பேராசை தான். ஒரு குறிப்பாக இதில் வந்து நல்ல தசாபுக்தி அமைப்புகள் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு பங்கு சந்தையில் ஏதாவது ஒரு லாபம் கிடைச்சிரும். ஆனால் தசாபுக்தி அமைப்புகள் நல்லா இல்லாதவங்க டக்குன்னு அடுத்தவங்களை நம்பி ஒரு இடத்துல காசை கொடுத்துட்டு அல்லது தானே ஒரு மாதிரியான அவசரப்பட்ட ஒரு முடிவு எடுத்து விட்டு பணத்தை இழக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பாருங்க, கன்னிராசிக்காரர்களில் ஒரே மாதிரி எல்லாருக்கும் ஒரே பலன்கள் கண்டிப்பாக நடந்து விடாது. தசாபுக்தியின் அடிப்படையில் இங்கே புதன் எட்டில் இருப்பவர்கள் நல்லவைகள் நடந்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், பங்குச்சந்தை லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் கத்திக்கு ரெண்டு பக்கம் இருக்குங்க கூறு, ஒன்று கழுத்தையும் இருக்கும் ஆப்பிளையும் இருக்கும் இல்லையா? அந்த அமைப்புகளின் அடிப்படையில் பண விவகாரங்களில் மற்றவர்களை நம்பாமல் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியும் யோகாதிபதியுமான புதன் இன்றைக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கக்கூடிய அற்புத மாற்றங்கள் நிறைந்த யோக நாள் இன்னைக்கு. கணவன் மனைவி உறவுகள் மிகச் சிறப்பாக இருக்கும். விரும்பியவரை திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகள் இளைய பருவ துலா ராசிக்காரர்களுக்கு இப்போதைக்கு உண்டு. அத்தை பொண்ணு மாமா பொண்ணு விஷயத்துல ஒரு லவ் பண்ணி மாமாவுக்கு சங்கடங்கள், அத்தை சங்கடங்கள், பொண்ணு கொடுக்க மாட்டேன்றாங்க என்கின்ற மாதிரியாக உண்மையை சொல்லப்போனால் காதல் என்பது வெளியிடத்தில் வருவது. அதே நேரத்தில் நமக்கு உரிமையான அத்தை பொண்ணு மாமா பொண்ணு போன்றவர்களுக்கு நம்ம மேலே காத காதல் வந்திருந்தா கூட அதை வந்து பெரியவங்க தடுக்கிறார்களே, அவர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இளையவர்களான எங்களுக்கு கொண்டு வருகிறார்களே என்கின்ற மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு மாமன் அத்தை உறவுகள் கொஞ்சம் மனம் மாறுகின்ற நாளாக இந்த நாள் அமையும். ஆக நெருங்கிய உறவுகள் போன்ற சொந்த அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், அவர்களை விரும்புபவர்களுக்கு எண்ணம் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் ஏழாம் இடத்தில் புதன் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அந்தஸ்து கௌரவம் ஒரு நாற்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு நல்லா இருக்கும். கடனை தீர்க்கக்கூடிய அளவிற்கு வருமானங்கள் வரும். கடந்த காலத்தில் இருந்து வந்த விரயங்கள் நிற்கக்கூடிய அமைப்பு. தேவையில்லாமல் ஒரு வாடகையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், தேவையில்லாமல் ஒரு வண்டிக்கு செலவாகிக்கிட்டே இருக்கு என்கின்ற மாதிரியாக விரய செலவுகள் நிற்க ஆரம்பிக்கின்ற முதல் நாளாக அமைந்திருக்கிறது இன்று. விருச்சிகராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய சாதகமற்ற பலன்களை தரக்கூடிய புதன் இன்னைக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். எட்டுக்குடையவர் ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் ஒரு யோகம்தான். விபரீத ராஜயோகம் என்று சொன்னாலும் அவரோடு பன்னிரெண்டாம் அதிபதியும் சேர வேண்டும். ஆனா இந்த யோகத்துல என்ன நடக்கும்? கடந்த காலத்துல எந்தெந்த இடத்துலலாம் தப்பு பண்ணீங்களோ அந்த இடத்துலலாம் தப்பு பண்ணாம கொஞ்சம் கண் திறப்பு போன்ற ஞானோதய போன்ற அமைப்புகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. பதினோராம் வீட்டிற்கு எட்டாம் இடத்துல புதன் மறைவது என்பது லாபத்தை குறிக்கக்கூடியது அல்ல. அதே நேரத்துல இதுவரைக்குமே எந்த இடத்துல நஷ்டம் வந்துகிட்டு இருந்ததோ அந்த இடத்த கிளீனாக பார்த்து அந்த ஓட்டையை அடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போதைக்கு உண்டு. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் சில நேரங்களில் அறிவு கண்களை திறப்பார். யார் எதிரி யார் நண்பன் என்பதில் இன்றைக்கு ஒரு தெளிவுகள் கிடைக்கும். நண்பனைப் போல நடித்து கொண்டிருக்கின்ற எதிரி யார் என்பதையும் இன்றைக்கு அடையாளம் கண்டு கொள்ள முடியும். சில நேரங்களில் தொழில் அமைப்புகளில் அந்த வேலைக்காரர்களே திருடுகிறார்கள் இல்லையா, நம்ம வந்து நம்பி விட்டுட்டு போக எந்த இடத்துலையும் நம்முடைய நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டு ஏதேனும் ஒரு நிலையில நண்பனைப் போல நல்லவனைப் போல நடித்து கொண்டு நம்மிடமே திருடி கொண்டிருப்பவர்களை அடையாளம் தெரியக்கூடிய நாளாகவும் இந்த நாள் புதனுடைய அமைப்பினாடி காரணமாக இருக்கிறது. ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சில உண்மைகள் தெரியக்கூடிய நல்ல நாள் இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழு பத்தாம் அதிபதியான ஜீவனத்தை குறிக்கக்கூடிய வேலை தொழில் அமைப்புகளை குறிக்கக்கூடிய புதன் இன்றைக்கு அதிர்ஷ்டசானம்னு சொல்லப்படக்கூடிய அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் வேலையில் வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் வரப்போகின்றது அர்த்தம். அதுவும் இன்று முதல் வந்து எல்லாமே சிறப்பாக செழிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது ஒரு அர்த்தமாக இன்றைய ராசி பலனுக்கான அமைப்பாக எடுத்துக்கலாம்.
உண்மையிலே கடந்த காலத்தில் ஒரு ஒரு வருஷ காலமாகவே கடன் தொல்லைகளில் இருந்தவர்கள், வியாபாரம் நல்லா இல்லை, வியாபாரம் நல்லா இல்லைன்னா வருமானம் நல்லா இல்லை, வருமானம் நல்லா இல்லைன்னா அடுத்தவர்கிட்ட கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல்கள் வந்து விடுகிறது இல்லையா? இந்த மாதிரியான பற்றாக்குறை அமைப்பை கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றிலிருந்து முன்னேற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதிர்ஷ்டம் செயல்படும். எல்லாமே உழைச்சிக்கிட்டு இருந்தால் உழைப்பதற்கேற்ற ஊழிகள், ஊழியங்க, ஊதியங்கள், உழைப்பதற்கேற்ற அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் முன்னேறதில்லை. அதிர்ஷ்டமும் இருந்தால் தான் நிறைய பேருக்கு வந்து முன்னேற்றங்கள் வருது இல்லையா? அந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் இனிமேல் தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய தன்மைகள். கடந்த காலத்தில் வந்து குழந்தைகளால் ஏதேனும் மனவேதனையை அடைஞ்சவங்க, வெளியூரில் இருக்கிறாரு, வெளிநாட்டில் இருக்கிறாரு, சொல்கிறதை கேட்க மாட்டேன்றார், திரும்பி வர மாட்டேன்றார், இந்த குழந்தை இந்த மாப்பிள்ளைக்கு இந்த பொண்ணுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது என்கின்ற மாதிரியாக பருவ வயது குழந்தைகளை வைத்துக்கொண்டு பரிதவித்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் குழந்தைகளிடமிருந்து நல்ல மாற்றங்கள், மாறுதல்கள் வரக்கூடிய சிறப்பு நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. தனுசுவினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற்போல இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியான புதன் இப்போது நான்காம் இடத்துல வலிமையான அமைப்பில் இருக்கிறார். உண்மையிலே அவர் பாக்கியாதிபதியும் ஆறாம் அதிபதியும் இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதனாகிய சனிக்கு அவர் நண்பர் என்பதால் நல்ல சுப பலன்களை செய்யக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. பாக்கியாதிபதி இன்றைக்கு சுக வீட்டில் இருப்பதால் சுகத்திற்காக எதுவும் செய்யக்கூடிய அதற்கேற்றாற் போல வருமானங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்னைக்கு இதை செஞ்சிடலாமா, அதை செஞ்சிடலாமா, பிள்ளைகளுக்கு, மனைவிக்கு, கணவனுக்கு இதை செய்து கொடுக்கலாமா என்பது மாதிரியான எண்ணங்கள் வரக்கூடிய அமைப்பு. எண்ணங்கள் வந்தாலும் அதை செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு நமக்கே தகுதியும் திறமையும் ஆற்றலும் வரக்கூடிய அமைப்புகள் என ஒரு மாதிரியாக மகர ராசிக்காரர்களுக்கு நமக்கும் கொஞ்சம் நல்லது நடக்குதே என்கின்ற மாதிரியான எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வீடு மாற்றம் போன்றவைகள் கண்டிப்பாக வரும். இந்த வீட்டை சின்ன வீட்டிலேருந்து கொஞ்சம் பெரிய வீட்டிற்கு மாறி வரலாம். ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் இருக்கிறேன், டபுள் பெட்ரூம் வீடு மாதிரி சில விஷயங்கள் வேணும். அல்லது அலுவலகத்துக்கு பக்கத்திலேயே வீடு மாற்றிடுறேன், வாடகை வீடு வச்சுருக்கிறேன், லீஸுக்கு போக போகிறேன், அல்லது சொந்த வீடே வாங்கிடலாம், கடனோட கடனாக பார்த்து கஷ்டத்தோட கஷ்டமாக பார்த்து மாதம் மாதம் டியூவும் கட்டிடலாம் என்கின்ற மாதிரியான வீடு விஷயங்களில் உறுதியான முடிவுகள் எடுக்கக்கூடிய, அதன் மூலமாக நன்மைகள் இருக்கக்கூடிய சுபமான நல்ல நாளுங்க மகரத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு எட்டு ஐந்திற்கு அதிபதியான புதன் இப்போது எட்டிற்கு எட்டில் மறைந்து மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. பொதுவாகவே எட்டாம் அதிபதி அதற்கு எட்டில் மறைந்தால் அற்புதமான நல்ல மாற்றங்களை, வெற்றிகளை தருவார் என்பது ஜோதிட விதி. அதாவது எட்டு மூன்று என்பது ஒரு மாதிரியான எந்த இடத்தில் கிரகங்கள் தொடர்பு கொள்வது என்பதை பொறுத்து பலன் சொல்ல வேண்டிய ஒன்று. கடந்த காலத்துல எந்த விதத்திலையுமே சக்சஸ் என்கின்ற வெற்றியே கிடைக்காமல் இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது அட்டமாதிபதி மூன்றாம் இடத்திற்கு வந்துவிட்ட காரணத்தினால் கடந்த காலத்துல எந்தெந்த இடத்துல எல்லாம் சோதனைகளை அனுபவித்தீர்களோ அதிலிருந்து அப்படியே மீண்டு வரக்கூடிய, அதனை அப்படியே வெற்றியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தன்னம்பிக்கை கண்டிப்பாக வரும். ஒரு மாதிரியான இதுவரைக்குமே இப்படி முடியாதோ அப்படி முடியாதோ என்கின்ற மாதிரியாக இருந்தவர்கள் எல்லாம் எப்படியும் முடியும், எதையும் நம்மால் சாதிக்க முடியும் என்கின்ற திட உணர்வும் தைரியமும் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். தாய்மாமன் வழியில இதுவரைக்குமே கிடைக்காத ஒரு ஆதரவு இப்போது கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே வந்திருக்கிறது. பெண் கொடுத்து பெண் வாங்குதல் போன்ற அமைப்புகள்ல இதுவரைக்கும் சங்கடங்களை அனுபவித்தவர்கள் எல்லோருக்குமே சங்கடங்கள் சாதனைகளாக மாறக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க கும்பத்திற்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு நான்கு ஏழாம் அதிபதியான புதன் இன்றைக்கு குடும்ப வீடுன்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். மனைவியுடைய பொருளாதார நிலைமை, மனைவிக்கு நல்ல வேலை கிடைக்கல, கணவருக்கு நல்ல வேலை கிடைக்கல, ரெண்டு வருமானம் வந்தால் குடும்பம் கொஞ்சம் நல்லாக இருக்கும். ரெண்டு வருமானம் வந்துகிட்டு இருந்த இடத்துல யாரு கண்ணு பட்டதோ தெரியல, இப்போத்தான் அவருக்கு வேலை போச்சு, இல்லைன்னா மனைவிக்கு வேலை போச்சு என்கின்ற மாதிரியாக ஒற்றை வருமானத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்கார குடும்பங்கள் எல்லாருக்குமே அந்த கணவன் மனைவியின் பேரில் இருக்கக்கூடிய வருத்தங்கள் விலகக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மனைவிக்கு அரசு வேலை எதிர்பார்த்து அதற்கான முயற்சிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான அமைப்புகள் இன்னும் ஆறு மாதத்து காலத்திற்குள் நிறைவேறக்கூடிய சில வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரெண்டாம் இடத்துல புதன் வலுவாக இருக்கின்ற அமைப்பு தாய் வழி சீதனங்கள் பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். திருமணத்துல அதை போடுறேனாங்க, இதை போடுறேன்னாங்க, அண்ணன் போடல, தம்பி போடல, அப்பா போடல, நான் என்ன பண்றதுன்னு தெரியல, மாமியார் வீட்டில் அதை குத்தி குத்தி காத்தி காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க என்கின்ற மாதிரியாக ஒரு சோதனையான சூழல்களில் இருக்கக்கூடிய மீனராசிக்கார சகோதரிகள் அனைவருக்குமே பிறந்த வீட்டிலிருந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பு யோக நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து சிம்ம ராசிக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்க்கலாம். நேத்து கடகராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்ற பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு கடகத்திற்கு அடுத்த ராசியான சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி எப்படிங்கிறத பார்க்கலாம். உண்மையிலேயே சிம்மராசிக்காரர்களுக்கு பணவரவிற்கு ஏற்ற ஒரு குருப்பெயர்ச்சியாக இந்த குருப்பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க. பதினோராம் இடத்திற்கு வந்திருக்கிறார். பொதுவாக குரு பகவான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய ஐந்து இடங்கள்ல நல்ல பலன்களை பணவரவு. நல்ல பலன்னா என்னங்க? குரு வந்து புத்திரக்காரகன், தனக்காரகன். குழந்தைகளால சந்தோஷத்தமும் பணத்தின் மூலமாக சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த கிரகம். இந்த இரட்டை நிலைகள், இந்த ரெண்டு தானங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் இருக்குது. மனிதன் பிறந்ததே திருமணம் செய்து கொள்வதற்காக, அதன் மூலமாக புத்திர பாக்கியத்தை அடைவதற்காக, அவர்களை நன்றாக வளர்த்து அதை ஒரு ஆனந்தப்படுவதற்காக என்பதுதான பொதுவான வாழ்க்கை அமைப்புகள் தாத்பரியம் இல்லையா? அந்த மாதிரியான நிலைமைகள்ல இன்றைக்கு பதினோராம் இடத்தில் குரு வந்திருப்பதன் காரணமாக பிள்ளையை பற்றிய, ஏன்னா பதினோராம் இடத்துல இருக்கிற குரு அஞ்சாம் இடத்தை நேருக்கு நேராக பார்ப்பார். ஆகவே பொதுவாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான குரு பகவான் அவருடைய வீட்டையே பார்ப்பது என்பது கடந்த ஒரு வருடமாக குழந்தைகள் மேலே இருந்து வந்த ஒரு சந்தேகம் போன்றவைகளை விலக்கிக் கொள்ள முடிகிறது. இந்த குழந்தை இதை செய்யுமா, இந்த குழந்தை இதை சாதிக்குமா, நம்முடைய தொழிலை இது நீட்டிச்சு செய்யுமா, அல்லது இந்த இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறோமே இதை கரெக்டாக ஒரு மாதிரியாக நல்ல விதமாக இருக்குமா, வெளியூருக்கு போயிருக்கிற பிள்ளைகள் நன்றாக இருக்கிறார்களா, தூர இடங்களில் இருக்கிற பிள்ளைகள் கட்டுப்பாடோடு இருக்கிறார்களா, பெயருக்கு கலங்கம் வந்து விடுமா, உடலுக்கு கலங்கம் வந்து விடுமா, மனசு சரியில்லாமல் போயிடுமா, இந்த மாதிரியாக தன்னை விட தன்னுடைய பிள்ளைகளின் மேல் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கக்கூடிய சிம்மராசிக்கார பெற்றோர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் ஆறுதலான நல்ல குருப்பெயர்ச்சியாக இந்த குருப்பெயர்ச்சி இருக்குதுங்க. இளைய பருவத்தினருக்கும் ஒரு நல்ல அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஐயா சனி பெயர்ச்சியில் போய் அஷ்டம சனி வந்துருச்சுங்களே ஐயா, இதை பற்றி கவலையப்படாதீங்க. ஏற்கனவே இதே பகுதியில் அஷ்டம சனி உங்களுக்கு செயல்படாது என்பதை ஏழாம் இடத்திற்கு இருக்கக்கூடிய ஏழாம் இடத்திற்கு மாற மாறி இருக்கக்கூடிய ராகு கேதுவினால் உங்களுக்கு அந்த கோச்சார வேதை என்கின்ற அமைப்பின் காரணமாக எட்டாம் இடத்து சனி செயல்படாமல் நல்லவைகளையும் கெட்டவைகளையும் தடு கொடுக்க முடியாத ஒரு ஸ்தம்பித நிலைமையில, இதுதான் கோச்சார வேதைன்னு சொல்லுவோம், இருக்கிறார் என்பதால் நீங்கள் அஷ்டம சனியை பற்றி கண்டிப்பாக கவலைப்பட தேவையில்லை. அதற்கு மாறாக இப்போது மாறி இருக்கின்ற லாபகுரு என்பவர் எதிலும் லாபம், எதிலும் வெற்றி, சட்ட போராட்டங்களில் வெற்றி, அண்ணன் தம்பி அக்காள் தங்கை தகராறுகளில் ஒரு சமரச தீர்வுகள் வரக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் கூட கொஞ்சம் குழப்பங்கள், பிரிஞ்செல்லாமான் இருக்கிறவங்களுக்கு அது சேர்ந்து வாழலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கை, புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல், அல்லது புத்திரபாக்கியத்திற்கு ஏதுவாக விரும்பியவரையே மனம் முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். ஏன்னா ஏழாம் இடம் வந்து பொது குருவோடு தொடர்பு கொள்ளப்படுவது, ஐந்து ஏழு மூன்று போன்ற அமைப்புகள் நல்ல விதமாக இருப்பது, முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை, நல்லவர்கள் அறிமுகம் ஆகக்கூடிய ஒரு சூழல், ஒரு பணக்காரர் அறிமுகமாவது அல்லது ஒரு அந்தஸ்துள்ள அதிகாரம் உள்ளவர் அறிமுகமாவது, அவர் நமக்கு எதையேனும் செய்து கொடுத்த கொடுக்க வேண்டும் என்கின்ற உளமாற நம்பக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாம் இப்போது அப்படியே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சியின் மூலமாக கண்டிப்பாக நடக்குங்க. அரசு அரசு சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகாரங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ரொம்ப நாளாக சம்பளம் உயர்வு இல்லைங்க, ஒரு மூணு நாலு வருஷமாக பதவி உயர்வும் இல்லை, இதே மாதிரி தான் இதே சீட்டில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அவங்க எல்லாருக்குமே விருப்பத்திற்கேற்றாற் போல அத்தனையும் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. வியாபார பெருமக்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்காத லாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். விரயங்கள் தடுத்து நிறுத்தப்படும். கடனை அப்படியே ரெகுலராக கட்ட முடியும். மாசமானா ஒன்றாம் தேதியா அது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அந்த கண கடனை கட்டுற அளவிற்கு பேங்க் பேலன்ஸ் வந்துவிடக்கூடிய சூழல் சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் வியாபாரம் உள்ளவர்களுக்கும் கண்டிப்பாக உண்டு. ஆகவே பெரும்பகுதி அஷ்டமச்சனியின் காரணமாக பயந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஆதரவான ஒரு நிலையில தாங்க நல்லதொரு குருப்பெயர்ச்சியாக இந்த குருப்பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. கவலையோ கஷ்டமோ கண்டிப்பாக குருப்பெயர்ச்சியின் மூலமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்காது. நாளைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் சிம்ம ராசிக்கான குருப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.